அவனுக்குத்தான் முழு உலகம் இந்த உலகத்தினுடைய வைரம் இந்த உலகத்தினுடைய வைடூரியம் இந்த உலகத்தினுடைய அத்தனை மக்களும் அவனுக்கு பணியாளர்கள் அவன் மூச்சு விட்டால் தான் பேச முடியும் அவன்தான் இந்த உலகத்தினுடைய மன்னன் என்று இருந்தால் நீ ஏற்றுக்கொள்வாயா அந்த மாதிரி இந்த சொர்க்கத்தை நான் உனக்கு தார நீ போதுமா உனக்கு பதவி திருப்பி போதும் யா எனக்கு போதும் யா அல்லா இதுக்கு மேலே எனக்கு எதுவுமே வேண்டாம் போதும் இது போதும் அல்லாஹ் தீண்டும் பேசுகிறான் ஐயோ கூனுட கதாளிக் ஏன் போதுங்கிறாய் நீ வாழக்கூடிய அந்த உலகத்தை மாறி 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 அஞ்சு பிறகு நான் உனக்கு தாரே போதுமா போதுமா உள்ள சமாதானம் அடையுமா ரீச்சர் போதுயா போதுயா ஏ போதுங்கிறாய் பேச பிடிக்கலையா هذا لك عشر، تماري بتراتاره، بدمه، بدمه أولا رضيت ربي ترى ببدم، يا بدم كراي، يا بدم يا بدم يا بدم يا واذا تاخر الله يا أيها الإنسان ما عرك بربك الكريم.

இதுதான் நான் கடைசியாக சொர்க்கம் சொர்க்கம் அனுப்பக்கூடிய நான் கொடுக்கக்கூடிய சொர்க்கம் கேட்டார் அல்லா சொல்கிறார் அல்லாவின் தூதர் சொன்னார்கள் இது கடைசிக்கு இப்படி என்று சொன்னால் அந்த மேல இருக்கிறானே அந்த முத கூட்டத்துக்கு நீ அனுப்புறியே அவங்களுக்கு எப்படி அல்லாஹ் இருக்கும் அவங்களுக்கு அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும் அல்லா சொன்னான் மாலா ஆயினுன் ராத் மூசா உன்னால் அதை உணர முடியாது வல உதுனு செம்ம ஆத் அதை கேட்க முடியாது உனது உள்ளத்தால் நான் எப்படி வருணித்தாலும் அது உன்னால் புரிய முடியாது ரெண்டாவது ரிவாயத் இது முதல் ரிவாயத் நபி மூசா உனி பண்ணி அம்மா சகோதின் ரதி அல்லாஹு தாரானு கால கால ரசூல்லா சொல்லல்லாஹு அலை வசல்லம் இன்னி லஅஅலமு ஆஹிர அஹ்லுன் நாரி குரூஜம் மின்ஹா

அல்லாஹ் அந்த நரகத்தினுடைய அந்த வேதனை உடம்புகளில் எல்லாம் காயம் அல்லா அவன் வெளியவா என்று சொன்னவுடன் அப்படி ஒரு முண்டம் தவழ்ந்து வருவதை போன்ற ஹபுவன் அந்த நரகத்தை அறித்ததினால் அந்த நரகம் நாம் அதனால் இந்த அதிசயெல்லாம் படிக்கும் பொழுது எங்களுக்கு இந்த கடைசி சொர்க்கம் அல்லா கேட்கிறான் மனிதனே எவ்வாறு நீ அந்த நரக நெருப்பை தாங்க போகிறாய் அல்லாஹ் கேட்குகிறான்

எப்படி நீ பாவம் செய்ய துணி விட்டது என்பதாக அல்லாஹ் கேட்கிறான் அல்லாவின் தூதர் உணர்த்துவதற்காக வேண்டி அல்லாஹுவை நமக்கு பாடம் நடத்துவதற்காக வேண்டி அந்த சொர்க்கத்தை நமது உள்ளத்தில் இறக்குவதற்காக வேண்டி அல்லாவின் தூதர் சொல்லல்லாக சொன்னார்கள் ரஜுலுன் கடைசியாக சொர்க்கத்தை நரகத்திலிருந்து வெளியாகுவான் கடைசியாக சொர்க்கம் நுழைவான் தவழ்ந்த நிலையில் அந்த நரகத்திலிருந்து வெளியாகுவான் இப்பொழுது ஹயாத் என்ற ஒரு ஆரை வைத்திருக்கிறான் நம்ம ஊர்ல எப்படி ஆறு ஓடு ஓடுறோம் ஓடுகிறத மாதிரி நாளைக்கு மறுமையில் அல்ல நஹருல் ஹயாத் என்ற ஒரு ஆறு இருக்கும் கடைசி அந்த யாரெல்லாம் நரகத்திலிருந்து சொர்க்கம் போறாங்களோ அல்ல அவனை தூக்கி அந்த நஹருல் ஹயாத்ல ஒரு முக்கு முக்குவான் அப்படி முக்கிவிட்டால் ஒரு தாமரை மலர்வதை போன்று அவன் சொர்க்கவாசியாக மலர ஆரம்பிப்பான் அவனுடைய உடம்பினுடைய காயங்கள் எல்லாம் மறைய ஆரம்பித்து விடும் அல்லாஹு ரபுல்லின் சொல்லக்கூடிய அந்த பொலிவை எல்லாம் கொடுத்து விடுவான் அந்த சொர்க்கத்திற்கு நுழையக்கூடிய அந்த முகத்தினுடைய ஆரோக்கியத்தை தெளிவை எல்லாம் கொடுத்து விடுவான் இப்படியாக அல்லாஹ் ரப்புல்ல அவனை தயார்படுத்துவான் அந்த நகருல் ஹயாத்தில் மூழ்கி அடித்ததற்கு பிறகு இப்பொழுது அல்லாஹ் சொல்வான் நீ சொர்க்கம் நுழைவாயாக அவன் உள்ள போவான் போய் பார்ப்பான் அல்லா அவன் என்னுடைய உள்ளத்தை எப்படி வச்சிருக்கிறான் பாருங்க அல்ல அவன்கிட்ட பேசணும் என்று விரும்புகிறான் சொர்க்கவாசியோடு அல்லாஹ் விரும்பக்கூடிய மிக முக்கியம் என தெரியுமா அவர்களோடு பேசிக்கொண்டே இருக்கணும் என்று அல்லா நினைப்பானான் இப்பொழுது அவன் போறான் பெரிய சொர்க்கமா இருக்கும் சொல்வான் இது அடியா நீ சொர்க்கம் போன்றுவான் சொர்க்கம் போய் பார்ப்பான் அவன் சிந்தனை எப்படி எல்லாருங்க எல்லா அறையும் நிரம்பி இருக்கும் எல்லாரும் எல்லா இடத்துலையும் உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும் எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க அல்லாஹ் போய் சொல்ல மாட்டான் உள்ள போடான்னு சொன்னான் உள்ள வந்தாச்சு இருக்கிறாங்க நமக்கு உட்கார்றதுக்கு ஒரு சின்ன ஒரு இடம் இல்லையே அரே நரகத்தில் இருந்தோம் நரகத்திலிருந்து இருந்து அல்லாஹ் பாதகாத்தான் முகத்தை துய்மை ஆக்கினான் அல்லாஹ் நஹருல் ஹயாத் இல்மை மூல்கடித்து சொர்க்கவாசியாக ஆக்கினான் உள்ள வந்து பார்த்தால் ஒரு அறைகள் கூட இல்லையே நாம் தங்குவதற்கு உடனே அந்த அடி அலிமாம் 부காரி பதிவு செய்கிறார்கள் உடனே அந்த அடியான் ஃபயர் ரிஜ் அவன் மீண்டும் அல்லாஹ்விடத்தில் வருவான் ஏன் அல்லாஹ்க்கு சும்மா சொர்க்கத்தை கொடுத்து தெரியாதா ஒரு சாதாரண மட்டமான இடத்தில் அல்லாஹ் சொர்க்கவாசி என்றானதற்கு பிறகு அல்லாஹ் காட்டக்கூடிய அன்பை பாருங்கள் அன்னி அனல் ஹோரு ரஹேம் அல்லாஹ் சொல்கிறான் நப்பி அவை நபியே என்னது அடியாளங்களுக்கு என்னை பற்றி அறிவித்துக் கொடுங்கள் அன்னி அனல் ரஹேன் நான் தான் இறக்கம் உடையவன் நான் அவர்கள் மீது அதிகமாக பாசம் வைத்திருக்கிறேன் என்று அவர்களுக்கு நீங்கள் உணர்த்தி கொடுங்கள் நபியே என்பதாக அல்லாஹ் சுரா ஹைஜரி பேசுகிறான் அடியான் வெளியே வருவான் யாரோ யா அல்லாஹ்ஹா மலா

இப்போ அல்லாஹ் லக மிஸ்ல துன்சா அலிகா மூன்றாவதாக அல்லாஹ் அடியானை உள்ளே அனுப்பும்பொழுது அவன் வாழ்ந்த உலகத்தை விட பத்து மடங்கு அதிகமான உலகத்தை சொர்க்கமாக அவன் கண்களுக்கு முன்னால் அல்லாஹ் வைத்திருப்பான் நான் என்ன கேக்குறேன் தெரியுமா ஏ அல்லாஹ் முத மட்டும் போகும்பொழுது அவனுக்கு கொடுத்திருக்கான் அல்ல கருணையாலன் ஒரு சாதாரண ஒரு அடிமை இடத்தில் பேசுவதை அல்லா எவ்வளவு விரும்புகிறான் பாருங்க எவ்வளவு முதலமட்டம் போகும்பொழுதே பொழுதே சொர்க்கத்தை இந்த பத்து மடங்கு ஏன் கொடுக்க தெரியாத அல்லாக்கு ஏன் அவனோட பேசணும் என் அடியா என்னோட பேசணும் என் அடியா என்கிட்ட வந்து கேட்கணும் என் அடியா என் மேல பாசம் வைக்கணும் என் அடியா எனக்கு நான் உணர்த்தணும் இது ஒரு ரெண்டாவது ரிவாயத் மூன்றாவது ரிவாயத் மூன்றாவது ரிவாயத் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்

அவங்க எல்லாம் நீ கேலி அடிக்கிறாங்க நாங்க எல்லாம் காஃபீரா இருந்தோம் நீமான் கொண்டிருந்தோம் இப்படி கிடைக்கிறேன்னு சொல்லி கேலி அடிக்கிறாங்க யாரெல்லாம் நீ வெளியே கொண்டு வந்துறேன் வேற எதுவுமே கேட்க மாட்டேன் வேற எதுவுமே கேட்க மாட்டேன் ஏ அல்லாஹ் அவனுக்கு தான் ஒரு பெரிய உலகத்தை வச்சிருக்கிறான் நான் பின்னாடி சொல்றேன் நேரா எடுத்து நஹ்ருல் ஹயாத்ல முக்கிய அல்லாஹ் அனுப்ப தெரியாதா அல்லாஹ்வுடைய அந்த கருணையை பாருங்கள்

அந்த நரகவாசியனுடைய கண்ணுக்கு முன்னாடி கொண்டு நட்டிருவான ஒரு இடத்துல அந்த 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 சொர்க்கத்துல மரம் மரத்துக்கு ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது சொர்க்கம் இல்ல சொர்க்கத்துக்குள்ள இருந்த மரத்தை இந்த அடியானோடி பேசணும் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி இந்த அடியானுக்கு நமது பாசத்தை உணர்த்த வேண்டும் என்ற காரணத்திற்காக வேண்டி அல்ல என்ன வந்தா அந்த சொர்க்கத்திலிருந்து அந்த மரத்தை எடுத்து அவன் கண்ணுக்கு முன்னாடி ஒரு இடத்துல கொண்டு வச்சிருவான் இப்ப கொஞ்ச நாள் அதை பார்ப்பான் அந்த மரத்தை

உன்னுடைய சிறப்பின் மீதானே கேட்கவே மாட்டேன் இதுக்கு பேர் எங்க பட்டினை விட்டு அதை விட எனக்கு வேற என்ன வேணும் என்ன சத்தியம் பண்ணிட்டாய் ஒரு சின்ன புள்ளைகிட்ட பேசுவோமா இல்லையா ஓகே வா ஒரு சின்ன புள்ளைகிட்ட உரையாடுவோமா இல்லையா ஒரு நண்பனை ஏமாற்றி பழகுவோமா இல்லையா பாசம் அதிகமாகி விட்டால் தோலனை அன்போடு ஏமாத்துவோமா இல்லையா இருப்புண்டு அல்லா ஏமாத்தி பழகில்ல ஏமாற்றுதல் என்றால் அல்ல அந்த ஏமாற்றுதல்ல பாசத்தோடு விளையாடுகிறான்

அடியாரின் மீது வைத்த அந்த பாசம் அவனுக்காக வேண்டி நான் படைத்த அந்த சொர்க்கத்தை பார்த்தபொழுது பொழுது என்ன நீ கேள்வி இருக்கிறியா என்று அவன் கேட்கும் பொழுது அடியான் சொன்னானல் மலிக் அடியானே இன்னும் தப்பா தான் நினைக்கிறாய் நான் உனக்கு அரசன் நான் கேலி அடித்து பழக மாட்டேன் என்று அல்லாஹ் சிரித்தான் அதில் அல்லாறு சிரிக்கிறேன் நபித்தோழர்களை நீங்களும் சிரியுங்கள் இப்படி மசூ சொல்வார் இந்த செய்தியை கேட்பவர்கள் எல்லாம் சிரியுங்கள் என்பதாக இப்படி மசூ சொல்வார்கள் ஆனால் 借りない。私